வணக்கம் நண்பர்களே. sathyamangalam வனப்பகுதிக்குட்பட்ட ஒரு மலையடி வாரத்தில் தான் நாம் இப்போ இருக்கிறோம். இப்போ நம்ம எதிர்க்க தெரிகிற இந்த மலையோட பேர் வந்து செம்மலை. இந்த வனப்பகுதிக்கு வந்து மக்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருவாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் அப்போ தான் அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. இன்றைக்கி வந்து தைப்பூசம் அப்படின்றதுனால மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக இந்த மலைப்பகுதியை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த மலை மேலே உச்சியில் ஒரு முருகர் கோயில் இருக்குது. அந்த முருகனை தரிசிக்கிறதுக்காக தான் மக்கள் வந்து இவ்வளோ கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மலை உச்சிக்கு எல்லாருனாலையும் சாதாரணமாக ரொம்ப ஈஸியாக ஏறிட முடியாது. ரொம்ப கஷ்டமான மலைப்பாதை இது. இந்த செங்குத்தான மலை உச்சிக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் மேலே ஏறி வராங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான், அதுவும் தைப்பூசம் அன்னைக்கு மட்டும்தான் அலோவ் பண்ணுறதுனால மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப கூட்டமாக வராங்க. இந்த செம்மலை ஆண்டவர் முருகர் கோயில் மலை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சத்தியமங்கலத்திலேருந்து பண்ணாரி அம்மன் கோயில் போகிற வழியில் புதுபீர்கடவு அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்கிட்ட தான் வந்து இந்த மலையடிவாரமே இருக்குது. அந்த ஊரே வந்து மலையடிவாரத்தை ஒட்டி தான் இருக்குது. sathyamangalam, அதுக்கப்புறம் அதை சுற்றி இருக்கிற பல ஊர்கள்லேருந்து நிறைய முருக பக்தர்கள் வந்து காவடியெல்லாம் எடுத்துக்கிட்டு வருஷத்துக்கு ஒரு முறை தைப்பூசம் அன்னைக்கு வந்து இந்த மலைப்பகுதிக்கு வராங்க. ஒரு காட்டுக்குள்ளே ஒரு திருவிழா நடக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ மக்கள் கூட்டம் வந்து இந்த காட்டுக்குள்ளே குமிறாங்க ஒரே நாளில். அது வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அலோவ் பண்ணுறதுனால தைப்பூசம் அன்னைக்கு பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. மக்கள் வந்து இவ்வளோ பேர் வந்திருக்காங்க இந்த காட்டுக்குள்ளே. அப்புறம் இந்த இடத்துல வந்து வரவங்களுக்கெல்லாம் அன்னதானம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த காட்டுக்குள்ளே கூட பார்த்திங்கன்னா பிரம்மகுமாரிகள் அமைப்பை சேர்ந்தவங்க வந்து அவங்களுடைய ஆன்மீக சேவையை இங்கே வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் கலர் கலராக பலூனு, அப்புறம் வந்து குழந்தைங்க அப்படின்னு செம்மையாக களை கட்டுது இந்த காடு இன்றைக்கி. அதுக்கப்புறம் வந்து மக்கள் வந்து இங்கேருந்து நடந்தே போகணும். இங்கேருந்து ஒரு சுமார் 1 கிலோமீட்டர் வரைக்கும் போனால் அந்த செம்மலை மலை வரும். அந்த மலையிலேருந்து தான் மேலே ஏற ஆரம்பிப்பாங்க. அந்த ரொம்ப அட்வென்ச்சராக இருக்கும். அந்த மலை மேலே ஏறுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அங்கே வந்து சரியான படிக்கட்டு எதுவுமே இருக்காது. வெறும் காட்டு பாதை, வெறும் கல் மண்ணுன்னு ரொம்ப கரடுமுரடாக இருக்கும் பாதை வந்து. அப்புறம் ரொம்ப இந்த மலைப்பாதையில் ஏற்ற இறக்கங்கள் வந்து நிறையா இருக்கும். அதாவது ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் போகணும். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த மலை மேலே ஏறலாம். kandathum katrathum Jagan இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி தான் இருக்குது இந்த மலைப்பாதை. ப்ராப்பரான ஒரு நடந்து போகிற மாதிரி ஒரு நல்ல ஒரு படிக்கட்டு வசதியோ எதுவுமே கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் இல்லையா? அதனால் வந்து அப்படியே எப்படி மக்கள் வந்து போய் போய் வர தடத்தில் தான் நடந்து போகணும். இதில் இது வந்து யானைகளுடைய நடந்து போகிற வழித்தடம்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து இது வந்து யாரும் அலோவ் பண்ணுறதே இல்லை. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் தைப்பூசம் அன்னைக்கு மட்டும் தான் அலோவ் பண்ணுறாங்க. காட்டுக்கு நடுவில் இந்த மலை மேலே வந்து நம்ம இந்த காட்டு வழியாக ஏறி போகிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு அட்வென்ச்சராக இருக்குது. அதே மாதிரி இந்த மலை மேலே ஏறுறது வந்து ரொம்ப கடினமாக இருக்கிறதுனால வயசானவங்களை வந்து அதிகமாக பார்க்க முடியல. நிறைய பேர் வந்து சின்ன பசங்களாக இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து அதிக அளவில் மலையில் நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் இந்த மலை ஏறி வரவங்க மறக்காமல் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. ஏன்னா தண்ணி வந்து எங்கேயுமே கிடைக்காது. இங்கே மேலே கடையும் இருக்காது, எதுவுமே இருக்காது. அதனால் நமக்கு தேவையான தண்ணியை வந்து நம்ம எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இந்த மலைக்கு வர மக்கள் எல்லாருமே வந்து இந்த மலை மேலே ஏறுறதில்ல. பாதி பேர் வந்து மலையடி வாரத்தையே நின்று சாமி கும்பிட்டுட்டு போயிடுறாங்க. சில பேர் தான் வந்து இந்த மலை மேலே ஏற ஆரம்பிக்கிறாங்க. இந்த மலை பாதை வந்து ஏறுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கடினமாக இருக்குன்றதுனால. அதே மாதிரி இந்த மலை மேலே ஏறணுன்னா ரொம்ப எனர்ஜி வேணும், ரொம்ப ஸ்டாமினா வேணும். அதனால் வந்து வயசானவங்க வந்து இந்த மலை மேலே வந்து ஏறுறதில்ல. சில பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் வராங்க துணையோட. துணை இல்லாமல் யாரும் வந்து தனியாக வர வேணாம். ஈவன் சின்ன பசங்களாக இருந்தால் கூட சரி. இப்போ இந்த மலையில் வந்து நம்ம பாதி தூரம் வரைக்கும் ஏறி வந்துட்டோம். இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது, சுற்றி மலைங்கள்லாம் பார்க்கும்போது. அதுக்கப்புறம் இங்கேருந்து வந்து ரொம்ப ஸ்ட்ரீப்பாக இருக்குது இந்த மலை ஏற்றம் வந்து. இங்கேருந்து கொஞ்சம் கஷ்டம்தான் இது மேலே இன்னும் மேலே ஏறி போகிறது. வந்து மக்கள் வந்து கண்டினியூஸாக ஏறி வராதிங்க. இங்கே வரவங்களும் அப்படி தான் கண்டினியூஸாக ஏற முடியறதில்ல. அங்கங்கே உட்காந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க. ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மலை ஏற முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் மேலே வந்துட்டிங்கன்னா தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே ஏறினதுக்கான பலன் வந்து அப்படி கிடைக்கும் நமக்கு. சுற்றி நம்ம பார்க்குறதுக்கு வந்து அப்படியே இந்த உலகத்தோட உச்சிக்கு வந்து இந்த உலகத்தையே பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த காடோ மலையும் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்துக்கு மேலே வந்து நம்ம பார்க்கும்போது இந்த அனுபவத்தை வந்து சொன்னாலாம் உங்களுக்கு புரியாது. அதை வந்து நேரில் வந்து நீங்கள் அனுபவிச்சாதான் தெரியும். எதையோ பெருசாக சாதிச்சா மாதிரி தோணுது இவ்வளோ உயரத்தில் இந்த காடு மலைலாம் ஏறி வந்தது. இப்போ நாம் இந்த மலையோட உச்சியை வந்து அடைஞ்சிட்டோம்னு நினைக்கிறேன். தெரியுது இங்கேருந்து பார்த்தாவே சின்னதாக ஒரு முருகர் கோயில். இதுதான் வந்து செம்மலை ஆண்டவன் முருகர் கோயில். இந்த செம்மலை ஆண்டவர் மலையை சுற்றி நிறையா மலைங்கள்லாம் இருக்குது இங்கேருந்து பார்க்கும்போது. இப்போ வந்து நாம் நிற்கிற இடம் வந்து செம்மலையோட மலை உச்சி. இந்த மலை உச்சியில் தான் வந்து இப்போ வந்து நம்ம சேர்ந்துருக்கிறோம். இங்கே தான் இருக்கிற கோயில் தான் வந்து செம்மலை ஆண்டவர் முருகர் கோயில். கோயில் வந்து ரொம்ப சின்ன கோயிலாக தான் இருக்குது. இங்கே வந்து மக்கள் பார்த்திங்கன்னா ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக மலை ஏறி வந்திருக்கிறாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து தான் இந்த மாதிரி காடு மலை இங்கே இருக்கிற ரொம்ப ரிஸ்கியான பிளேஸ்க்கெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் மேலே ஏறி வர்றது வந்து பெண்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்குது ஆண்களை விட. கோயிலோட கருவறை சுவரை பார்த்தா இப்போ சமீபத்தில் கட்டின மாதிரி தான் இருக்குது. ஆனால் உள்ள சுவாமி சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியல, பல வருஷங்கள் ஆகியிருக்கலாம். அதே மாதிரி இப்போ இருக்கிற மாதிரி கோயில் வந்து முன்ன இருந்திருக்காது. அந்த காலத்தில் வந்து கருங்கல்லாக கூட இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் இடிச்சுட்டு இப்போ இவங்க கூட கட்டியிருக்கலாம். ஆனால் இவ்வளோ பெரிய மலை உச்சியில் வந்து இதை கட்டியிருக்கிறதே பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். இதுதான் கோயில் கருவறை. இப்போ நம்ம தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கிறது செம்மலை ஆண்டவர் முருகர். கருவறை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால பூசாரியும் உள்ளே நிற்கிறாரு. அதனால் வந்து சுவாமி வந்து முழுமையாக தெரிய மாட்டேங்கிறாரு.
இந்த செம்மலை உச்சியிலேருந்து பார்க்கும்போது பின்னால் நீங்கள் பார்க்குறது தான் வந்து பவானி சாகர் டேமு. அதாவது பவானி சாகர் டேமோட நீர்பிடிப்பு பகுதி முழுமையாக தெரியுது பாருங்கள். பவானி சாகர் டேம் வந்து இந்த செம்மலையிலேருந்து கொஞ்சம் கிட்ட தான் தெரியுது. அதே மாதிரி இந்த தொட்டம்பாளையம்ன்ற ஊரம் வந்து இந்த செம்மலை கிட்ட தான் இருக்குது. கீழேருந்து காவடி எடுத்துகிட்டு வந்த பக்தர்கள்லாம் இங்கே மேலே செம்மலை மேலே வந்து இங்கே பூஜை பண்ணி தரிசனம் பண்ணுறாங்க முருகரை. இந்த செம்மலை ஆண்டவரை வந்து காலங்காலமாக வழிபட்டுக்கிட்டு வர ஒரு மக்கள் கூட்டமும் இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்கள வந்து ஒருத்தர் வந்து குறி சொல்கிறாரு. கண்ணெல்லாம் கட்டியிருக்கு அவருக்கு. இவர் ஒரு வித்தியாசமாக இருக்குது. இவர் வந்து நல்லா அருள்வாக்கு வந்து கன்னடத்தில் தான் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து குறி சொல்கிறாரு, அருள்வாக்கு சொல்கிறாரு மக்களுக்கு. செம்மலை உச்சியில் நாம் நின்றுட்டு இருக்கிற இந்த பகுதி வந்து ஒரு மிகச்சிறிய ஒரு பகுதி தான். அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட் ஏரியா அவ்வளோதான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக கிடுகிடு பள்ளம் தான். இதுக்கப்புறம் நீங்கள் மலையிலேருந்து நீங்கள் வந்த பாதையில் மட்டும்தான் திரும்பி போக முடியுமே தவிர மற்ற இதுக்கெலாம் போனீங்கன்னா பயங்கர டேஞ்சரஸ் தான். எங்கே போய் விழுவோன்னே நமக்கு தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செம்மலை உச்சிக்கு நாம் ஏறி வந்த இந்த மலை பயணமும் இதுக்கு மேலே வந்து நம்ம பார்த்த காட்சிகளும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அட்வென்ச்சராகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.